இந்த டேஸ்டியான காளான் குழம்பை நாம் சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை அனைத்திற்கும் அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் காளான் குழம்பு செய்வதற்கு காளானை பொடியாக நறுக்கி எடுத்து விடலாம். காளான் குழம்பிற்கு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்து விடலாம். இந்த அளவு தக்காளி பழத்தை நாம் பொடியாக நறுக்கி விடலாம். நாம் தக்காளி, பச்சை மிளகாய் ஒன்றையும் நறுக்கி எடுத்து விடலாம். நாம் காளான் குழம்பு தாளிப்பதற்கு மூன்று ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி விடலாம். எண்ணெய் காயவும் நாம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு விடலாம். இதனுடன் சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்து விடலாம். பட்டை, சோம்பு பொரியவும் நாம் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். வெங்காயம் நன்றாக வதங்கவும் நாம் கறிவேப்பிலை, இஞ்சி பூண்டு சேர்த்து விடலாம். நாம் கறிவேப்பிலை, இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் சேர்த்து விடலாம். நாம் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நன்றாக வதக்கவும் நறுக்கிய தக்காளியை சேர்த்து விடலாம். தக்காளி சேர்த்தவுடன் நாம் பச்சை மிளகாயும் சேர்த்து நன்றாக வதக்க வேண்டும். நாம் தக்காளி சேர்த்த பின் பச்சை மிளகாயும் சேர்த்து நன்றாக வதக்க வேண்டும். நாம் காளானை இந்த அளவு பொடியாக நறுக்கி வெங்காயத்துடன் சேர்த்து விடலாம். இந்த அளவு வெங்காயம் தக்காளி வதங்கவும் நாம் காளானை சேர்த்து விடலாம். நாம் காளானை சேர்த்து ஒரு இரண்டு நிமிடம் நன்றாக வதக்க வேண்டும். மிதமான தீயில் வதக்கி பின் மசாலாக்களை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு காளான் வதங்கவும் நாம் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி போட்டு விடலாம். மசால் பொடி நன்றாக வதங்கவும் நாம் அரைத்த தேங்காய் முந்திரி விழுதை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மசாலா நன்றாக வதங்கவும் நாம் தேங்காய் முந்திரி விழுதை சேர்த்து விடலாம். இதை நன்றாக மிக்ஸ் செய்து நாம் தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி விடலாம். ஒரு டம்ளர் தண்ணீர் சரியாக வரும். நாம் தேவையான அளவு கல்லுப்பு போட்டு இரண்டு விசில் வைத்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், காளான் குழம்பு அருமையாக ரெடியாகிவிட்டது. நாம் வேறு பாத்திரத்திற்கு மாற்றிவிடலாம். இந்த டேஸ்டியான காளான் குழம்பை நாம் சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை அனைத்திற்கும் அருமையாக இருக்கும்.
நாம் பரோட்டா, நானுடனும் இதை சாப்பிடுவதற்கு மிக டேஸ்டியாக இருக்கும். நாம் லஞ்ச் பாக்ஸிற்கு சப்பாத்தியுடன் இந்த காளான் குழம்பு கொடுக்கும்போது மிக டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான காளான் குழம்பை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.